செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற ஒரு கட்சி. இன்றைக்கு இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கின்ற நரேந்திர மோடி தலைமையில் இருக்கின்ற அந்த கட்சியின் கூட்டணி கட்சியிலே பிரதான கட்சியாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. ஒன்பதாவது முறையாக பீகார் மாநிலத்திலே நிதிஷ்குமார் அவர்கள் முதலமைச்சராக வருவதற்கு வாய்ப்புகளை அந்த மக்கள், மாநில மக்கள் வழங்குவதற்காக தயாராக இருக்கின்ற இருந்து கொண்டிருக்கின்றார்கள். வருகின்ற நவம்பர் மாதத்திலே அங்கே தேர்தல் நடைபெற இருக்கிறது, சட்டமன்ற தேர்தல். ஆக நம்முடைய தமிழ்நாடு ஐக்கிய ஜனதாதளம் கட்சி என்பது பீகார் மாநிலத்தில் மிக வறுமையிலே வாழக்கூடிய பின்தங்கிய பகுதி ஆன ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் இருக்கின்ற பெண்களுக்கு இன்றைக்கு ஐம்பது சதவிகித விழுக்காடு கல்வி, வேலைவாய்ப்பு போன்ற துறைகளிலே இன்றைக்கு பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் அவர்கள் செயல்படுத்தியிருக்கின்றார்கள். குறிப்பாக அந்த மாநிலத்திலே கடந்த ஐந்து ஆண்டுகளாக மிகப்பெரிய ஒரு போதை பழக்கம் அதிகமாக இருக்கின்ற ஒரு மாநிலம் பீகார் மாநிலம். அந்த மாநிலத்தில் இருக்கின்ற பெண்கள் பல பேர் தன்னுடைய கணவர்கள் மது போதைக்கு ஆளாகி விதவைகளாக இருப்பதை உணர்ந்த பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் அவர்கள் அங்கே தொடர்ந்து நான்காண்டு காலமாக பூரண மதுவிலக்கை பீகார் மாநிலத்திலே ஏற்படுத்தி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதற்காக அங்கே இருக்கின்ற பெண்கள் எல்லாம் பீகார் மாநில முதலமைச்சர் நிதிஷ்குமார் அவர்களுக்கு வாழ்த்துக்களை செல்லும் பகுதியெல்லாம் ஆயிரக்கணக்கானவர்கள் கூடி தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆக அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் தலைவர். தமிழகத்தில் இந்த கட்சி நீண்ட காலமாக கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஆண்டுகளாக தமிழகத்திலே பல்வேறு மாவட்டங்களிலே இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த கட்சியினுடைய தாய் கட்சியான ஜனதா கட்சி என்பது கடந்த எழுபத்தி ஏழுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு இந்த கட்சி தொடங்கப்பட்டு அன்றைக்கு முதல் முதலாக பாரத பிரதமராக மனித புனிதர் மொரார்ஜி தேசாய் அவர்கள் பதவியேற்றார்கள். அவர்கள் பதவியேற்று அன்றைக்கு தமிழகத்திலே ஒரு ரூபாய்க்கு, இந்தியா முழுமைக்கும் ஒரு ரூபாய்க்கு ஒரு கிலோ அரிசி என்ற ஒரு ஆட்சியை கொண்டு வந்தார்கள். ஏழை எளிய மக்கள் ஓட்டல்களே சென்று சாப்பிட்டால் கூட ஒரு ரூபாய்க்கு சாப்பாடு என்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார்கள்.
இன்றைக்கு தமிழகத்திலே தங்கம் விலை ஒரு லட்சம் ரூபாய்க்கு இன்றைக்கு ஒரு சவரன் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அன்றைய காலகட்டத்தில் அவர் ஆட்சி செய்கின்ற போது இதே போல கடுமையான விலை உயர்வு இருந்த போது தங்கத்தை அரசாங்கத்தில் இருந்த கோடிக்கணக்கான தங்கத்தை உருக்கி நகைகளாக செய்து இந்திய மக்களுக்கு குறைந்த விலையிலே விற்பனை செய்தார்கள். அதை பார்த்து நகை வியாபாரிகள் எல்லாம் குறைந்த விலைக்கு தாமாக முன்வந்து விலையை குறைத்த ஒரு மிகப்பெரிய தலைவராக மொரார்ஜி தேசாய் அவர்கள் இருந்தார்கள். அடுத்த ஆறு பிரதமர்களை ஜனதா கட்சி, ஜனதாதளம் கட்சி உருவாக்கி இருக்கிறது இந்தியாவிலே. ஒருவர் கூட ஊழல் இல்லாத ஒரு மாமனிதர்களாக இருந்துவிட்டு சென்றார்கள். சரண் சிங் அடுத்து வந்தார்கள், சந்திரசேகர் வந்தார்கள், பிறகு தேவகவுடா அவர்கள் வந்தார்கள், ஐக்கிய குஜரால் அவர்கள் வந்தார்கள். இப்படி ஆறு பிரதமர்களை இந்தியாவிற்கு அளித்த ஒரு மாபெரும் கட்சி அந்த ஜனதா கட்சி. அந்த கட்சியின் வரிசையிலே வந்திருக்கின்ற ஜனதாதளம் கட்சியானது இன்றைக்கு பீகார் மாநிலத்தில் மிகப்பெரிய அளவில் மக்கள் வரவேற்பு பெற்றிருக்கிறது. ஒரு சாதாரண குடிமகனாக எளிய குடும்பத்திலே இருந்து ஒரு பொறியியல் பட்டதாரியான நிதிஷ்குமார் அவர்கள் இன்றைக்கு இந்தியாவில் வாழக்கூடிய மிகப்பெரிய ஒரு தலைமை தாங்க கூடிய ஒரு அளவிற்கு வளர்ந்திருக்கிறார்கள். மிக பின்தங்கிய மாநிலமான பீகார் மாநிலத்தில் இன்றைக்கு அந்த மக்களுக்கு குடிநீர் பிரச்சனை தீர்த்திருக்கிறார்கள், கல்வி பிரச்சனை தீர்த்திருக்கிறார்கள், அங்கே இருந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளை தொடர்ந்து தீர்த்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மாபெரும் தலைவரை ஏற்றிருக்கின்ற கட்சி தான் இந்த நம்முடைய ஐக்கிய ஜனதாதளம் கட்சி என்பது. இங்கே இந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைக்க தமிழ்நாடு ஐக்கிய ஜனதாதளம் கட்சியுடைய தமிழ்நாடு தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் மணிநந்தன் அவர்கள் வருகை தர இருக்கின்றார்கள். நம்முடைய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் கோவிந்தராஜ் அவருடைய மனைவியார் அவர்கள் இன்றைக்கு திடீரென காலமாகிவிட்ட காரணத்தினால் அனைத்து நிர்வாகிகளும் தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்றவர்கள் அங்கே சென்று இருக்கின்றார்கள். ஆனாலும் இந்த நிகழ்ச்சியை எளிய முறையிலே நம்முடைய கிராமத்திலே தொடங்கி வைக்க வேண்டும். தினந்தோறும் நம்முடைய நீதிமன்றத்திற்கு, திருப்பூர் நீதிமன்றத்திற்கு நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் இங்கே வந்து கொண்டிருக்கின்றார்கள். இங்கே பக்கத்திலே குடிநீர் இல்லாமல் அவதிப்படுகின்றார்கள். ஆகவே அந்த போக்கை, அந்த நிலையை போக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே தான் இன்றைக்கு இங்கே தமிழ்நாடு ஐக்கிய ஜனதாதளம் கட்சியின் சார்பாக இந்த தண்ணீர் பந்தலை திறந்திருக்கின்றோம். ஆக இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற அத்துணை என்னுடைய அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு உங்களுக்கு தொடர்ந்து இந்த நம்முடைய தமிழ்நாடு ஐக்கிய ஜனதாதளம் கட்சிக்கு தொடர்ந்து ஆதரவு தர வேண்டும் என்று சொல்லி இந்த அரிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.